Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசர்.
சார், பட்ஜெட் நேற்றைக்கு nirmala sitharaman அவர்கள் தாக்கல் பண்ணாங்க. இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடு என்ற வார்த்தையே இடம்பெறவே இல்லை. இதனால தமிழ்நாடு முதலமைச்சர் கடும் கண்டனத்தை தெரிவிச்சதோடு அந்த நிதி ஆயோக் கூட்டத்தையும், modi தலைமையில் நடக்கக்கூடிய நிதி ஆயோக் கூட்டத்திலையும் நான் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. நாடு முழுவதுமே இந்த பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு இருந்துச்சு. தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுமே, அதிமுக உட்பட எல்லா கட்சிகளுமே பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா ஆளுநர் ரவி அவர்கள் இந்த பட்ஜெட்டை விரைவாக வரவேற்றிருக்கிறார். மிக அற்புதமான பட்ஜெட் என்றிருக்கிறார். தமிழ்நாடு பாஜகவில் இருந்து கூட அறிக்கை வெளியாகல, அதுக்குள்ள ஆளுநர் ரவி அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார் பட்ஜெட்டை பாராட்டி. முதலமைச்சர் பட்ஜெட்டை எதிர்க்கிறார், தமிழ்நாடு மக்கள் கொந்தளித்திருக்கிறார்கள். ஆனால் ஆளுநர் ரவி அவர்கள் பாராட்டுறார். எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு ஆளுநர் மட்டும் இல்லை, மேற்கு வங்க ஆளுநரும் அதே மாதிரியான ஒரு பெரிய பாராட்டை தெரிவிச்சிருக்கிறாரு. மேற்கு வங்கத்துக்கும் வந்து எந்த ஒரு பெரிய திட்டமும் அறிவிக்கப்படவில்லை. அதாவது ஆளுநர்கள் அடுத்த கட்ட உயர்வுக்கு அல்லது பதவி நீட்டிப்புக்கு அவர்கள் வந்து இப்போதே அதற்கான ஏற்பாடு செய்கிறார்கள் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரவி அவர்களுக்கு பதவி காலம் முடியுது, ஒன்றும் மத்திய அரசாங்கம் எதுவும் சொல்லலை. பதவி நீட்டிப்பு செய்யலாம், இல்லைன்னா இவரை தூக்கிட்டு ஒரு பொறுப்பு ஆளுநர் போடலாம். முன்னாடி நமக்கு மகாராஷ்டிராலேருந்து வித்யாசாகர் ராவ் இருந்தார். அது சமீபத்துக்கு முன்னாடி தான், ஜெயலலிதா மரணம் அடையும் போது தான். அது மாதிரியான ஒரு ஏற்பாடு செய்யலாம். ஏன்னா ரவிக்கு எதிராக RSS பெரிய ஆதரவு பத்திரிகை ஸ்வராஜ்யா வந்து பெரிய கட்டுரைகள்லாம் போட்டுக்கிட்டே வராங்க தொடர்ந்து. அவர் வந்து சரியான ஆளுநர் இல்லை, மாநிலங்களுக்கு வந்து ஆளுநர்கள் நியமிக்கும் போது மத்திய அரசாங்கம் பல விஷயங்களை கன்சல்ட் பண்ணணும், bjp அரசாங்கம் ஆளுநர்களை நியமிக்கிற பாலிசியே தப்பு என்றே வந்து ஸ்வராஜ்யா குற்றம் சாட்டியிருந்தது. எதை வைத்துன்னா அந்த செந்தில் பாலாஜி அப்போ ராஜினாமா செய்யணும்னு ஆளுநர் நிர்பந்தித்ததை வைத்து, அதை வைத்து அந்த கட்டுரை தொடர்ந்து அவர்கள் அப்படித்தான் கட்டுரை வெளியிடுகிறார்கள். ஆளுநர்னு மட்டும் இல்லை, பல மாநில ஆளுநர்களை பற்றியும் அந்த ஆளுநர்கள் நியமனம் சரியில்லைங்கிற கருத்து என்னன்னா, ஆளுநர்கள் அரசியல்வாதிகளா இருக்கணும், அதிகாரிகளா போடும்போது அவங்களுக்கு வந்து பாலிடிக்ஸ் எல்லையை தாண்டி போறாங்க என்பது ஸ்வராஜ்யா கருத்து. ஏற்கனவே வந்து ஆளுநர்களுக்கு எதிரான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இப்போ உடனடியாக ஒரு வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அதாவது மீண்டும் ஆளுநர்கள் அந்த சட்ட மசோதாக்களை நிலுவையில் வைத்திருக்கிறார்கள் என்று. இப்படியான ஒரு நெருக்கடி சூழ்நிலையில் தான் பட்ஜெட்டை வரவேற்று ஆளுநர்கள் அறிக்கை விடுகிறார்கள். அது பெரிய முட்டாள்தனம். என்ன காரணம்னா, ஆளுநர்களுக்கும் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் சம்மந்தம் கிடையாது. பெயரளவுக்கு தான் அவங்க தலைவர்கள், அலங்கார தலைவர்கள், அவ்வளவுதான். அதை தாண்டி ஒரு பட்ஜெட்டை பற்றி கருத்து கூற வேண்டியவர்கள் ஒன்று அதிகாரிகள், அவங்க உடனே கருத்து கூற மாட்டாங்க. இல்லைன்னா அமைச்சர்கள், அமைச்சர்களை தாண்டி முதலமைச்சர், இப்படித்தான் அது அந்த ஹைரார்கி அமையும். அவர்களால் தான் கருத்து கூற முடியும்.
இப்படி ஒரு சூழலில் ஆளுநர் வந்து முந்திரி கொட்டை ஜனமாக அவரே வந்து வரவேற்று அறிக்கை கொடுக்கிறாருன்னா, பட்ஜெட்ல நம்ம கேட்ட எதுவுமே கொடுக்கப்படலை. நம்ம உண்மையான தேவை என்னன்னா நமக்கு மெட்ரோ வந்து கிட்டத்தட்ட அது இன்னும் எடப்பாடி பழனிசாமி காலத்திலிருந்து உள்ள அறிவிப்பு. அதாவது பிற நகரங்களுக்கு, மதுரை மாதிரியான நகரங்களுக்கு, கோவை மாதிரியான நகரங்களுக்கு மெட்ரோ அந்த அறிவிப்பு. அது போக மெட்ரோ மத்திய அரசாங்கம் ஃபெசிலிட்டேட் தான் பண்ணுது, மாநில அரசாங்கம் தான் கடன் வாங்குது. ஏதாவது ஒரு உலக வங்கி, ஜப்பான் மாதிரியான உலக வங்கி இப்படி கடன் வாங்கி தான் மெட்ரோ திட்டத்தை நிறைவேற்றுறாங்க. மத்திய அரசாங்கம் வந்து அதுக்கு ஒரு பங்களிப்பு செய்யணும். இப்போ இங்கே சென்னையில் இப்போ நிறைய இடங்களில் மெட்ரோவுக்கு தோண்டி போட்டு வச்சிருக்காங்க. ஒன்றுமே பெரிய அளவுக்கு ப்ராக்ரஸ் இல்லை. 2 வருஷத்துல முடிக்க வேண்டிய ப்ராஜெக்டை 5 வருஷம் ஆனாலும் முடிக்க முடியுமான்னு சந்தேகமாக தான் இருக்கு. பெரிய அளவுக்கு டிராஃபிக் நெரிசல் வந்து அதிகப்பட்டது காரணம் அதுதான். டிராஃபிக் நெரிசல் அதிகப்படும் போது பெரிய செலவாகுது, காலவரையும் ஆகுது. அது போக பெரிய எரிபொருள் செலவு. அப்போ எரிபொருள் சிக்கனத்தை நோக்கி உலகமே போயிட்டு இருக்கும்போது வெட்டியான எரிபொருள் செலவுங்கிறது அது பெரிய வேஸ்ட். இப்போ Poonamallee to power house, Kodambakkam power house metro வந்து நவம்பர்ல திறக்கணுங்க. அதாவது வர நவம்பர்ல, அதுக்கடுத்த நவம்பர்ல திறக்கணும்னு பிளான் பண்ணாலே ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நமக்கு அந்த மழை வெள்ள பாதிப்பு வந்துடும். அக்டோபர் நவம்பர்ல மழை வெள்ள பாதிப்பு. ஸோ செப்டம்பர்ல பணி வந்து முடிஞ்சிருக்கணும். இப்போ போற வேகத்தை பார்த்தா அப்படி தெரியல. ஏன்னா பவர் ஹவுஸ்க்கு கீழே வந்து அண்டர் கிரவுண்ட் மெட்ரோ போகும், மேலே வந்து ஓடுக்கு மேலே தலைக்கு மேலே போற மெட்ரோ. இப்போ பூந்தமல்லியிலிருந்து அந்த அந்த கனெக்ஷன் நிறைவேறினா தான் அந்த பகுதிகளிலிருந்து வருவதற்கு சௌகரியமா இருக்கும். பயங்கரமா தோண்டி போட்டு வச்சிருக்காங்க. நீங்க சென்னையில எந்த பகுதிக்கு போனாலும் இந்த ப்ராப்ளத்தை பார்க்கலாம். எல்லாமே வந்து ஒன்வேயா மாத்தி எல்லாத்தையுமே சுத்து ஓட்ட பாதையா மாத்தி பெரிய அளவுக்கான எரிபொருள் செலவு எந்த டைமும் நீங்க பிளான் பண்ண முடியாது. அதுக்கு இப்போ நிதி ஆதாரமும் விடுவிக்கவில்லை. இந்த பட்ஜெட்ல அது பெரிதும் எதிர்பார்த்தோம், அதுவும் செய்யல. அப்ப ஆளுநர் எதை வச்சு அது தலை சிறந்த பட்ஜெட்னு சொல்றாருன்னு எனக்கு புரியல. பிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நமக்கு என்னன்னா சில சாலைகள், அதாவது ஹைதராபாத் தெலுங்கு ஆந்திராவுக்கு கொடுக்கப்பட்ட சாலைகள் அது கிட்டத்தட்ட சென்னை வரைக்கும் வருது. அந்த ஒண்ணுல தான் நமக்கு ஒரு சின்ன ரிலீஃப் அதுல கிடைக்கும். மற்றபடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல தமிழ்நாட்டுக்கான ரிலீஃப் எதுவுமே கிடையாது. பழைய திட்டங்கள், இப்போ உதாரணமா தாம்பரத்தோட 3வது ரயில் முனையம், அதெல்லாம் அப்படியே கிடப்பிலே தான் கிடக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 3-4 பட்ஜெட்டா அது எதிர்பார்த்தது. அப்போ தாம்பரத்துக்கு மாற்ற வேண்டிய ரயில்களை மாற்ற முடியாம தான் இருக்கு. இப்படி மத்திய அரசாங்கத்தோட திட்டங்கள் பல திட்டங்கள் கிடப்புல இருக்கு. மத்திய இப்ப modi வீடு, எல்லாரும் modi வீடு கொடுக்குறாங்க, modi வீடு கொடுக்குறாங்கன்றாங்க. modi வீட்டுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 50% தான் மத்திய அரசாங்கத்தோட நிதி, மீதி வந்து மாநில அரசாங்கத்தோட நிதி. அதாவது ஒரு 1.25 லட்சம் ரூபா மத்திய அரசாங்கத்தோட நிதி, கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் ரூபா மாநில அரசாங்கத்தோட நிதி. இப்போ பெரிய அளவுக்கு வீடு கட்டும் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டாங்கன்னா நிதி ஆதாரத்தை அதிகரிக்கணும்ல.
இல்லைன்னா என்ன பயன் இருக்கு? இப்போ 500 வீடு கட்ட வேண்டிய இடத்துல 2000 வீடு நம்ம அறிவிச்சோம்னா 1500 வீடுக்கு பங்களிப்பு, பங்களிப்பு கூடுதலாக கொடுத்தா தானே மாநில அரசாங்கத்துக்கு வந்து நிதி ஆதாரம் இருக்கும். எந்த மாநிலத்துக்குமே நிதி ஆதாரம் கிடையாதுங்க. இந்தியாவில் இருக்கிற ஒரு சூழல்ல எல்லா வருவாயும் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு தான். மத்திய அரசு, ஆனா மாநில அரசுக்கான வருவாய்ங்கிறது பத்திரப்பதிவு, மதுபானம், பெட்ரோல்ல வந்து கிடைக்கிற பெட்ரோல் எரிபொருள்ல கிடைக்கிற வருவாய். இது தாண்டின வருவாயே கிடையாது நம்மகிட்ட. அப்போ அப்படியான சூழ்நிலையில் மாநில அரசு மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. இப்போ 2026 தேர்தலில் நடப்பு அரசு வந்து கெட்ட பேர் வாங்கட்டும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் நினைக்குது. பிராக்டிக்கலா வந்து அது நல்லாவே தெரியுது. பீகார்ல தேர்தல் வரப்போகுது. தேர்தல் வரப்போகுதுன்னு அங்க சில அறிவிப்புகள் செய்யறாங்க. இப்ப வெள்ள பாதிப்பு தமிழ்நாட்டில் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். மத்திய குழு வந்து ஆராய்ஞ்சிட்டு போகுது ஒவ்வொரு முறையும். ஆனாலும் நமக்கு அந்த எந்த நிவாரணமும் அதுல வழங்கப்படவில்லை.
நிர்மலாவே நேரடியா தூத்துக்குடிக்கு போயிருந்தாங்க.
நிர்மலா வந்து கஜா புயலோட எங்க பகுதிக்கு வந்தாங்க, வந்து எல்லாருக்கும் வந்து இதெல்லாம் செய்ய போறோம் அதெல்லாம் செய்ய போறோம்னு சும்மா, அதாவது போன ஆட்சியில ஒண்ணுமே செய்யல. கொஞ்சம் தென்னங்கன்று வந்துச்சு, அதை தாண்டி எதுவுமே வரல. நீங்க கஜா புயல் அடிச்ச எந்த பகுதியில் வேணாலும் கேட்டு பாருங்க. இதெல்லாம் வந்து 2017, 18 காலகட்டத்திலிருந்தே இந்த நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். bjp அரசிட்ட பெருசா ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது என்பதுதான் எனது கருத்து. ஆனா நிதி கமிஷன் கூட்டம் அதை புறக்கணிக்க வேண்டுமாங்கிறது எனக்கு மாற்று கருத்து இருக்கு. ஏன்னா அது புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதிகாரிகளை அனுப்புவாருன்னு நான் நினைக்கிறேன். முதலமைச்சர் போகல, அமைச்சர்கள் லெவல்ல இல்லைன்னா அதிகாரிகளை அனுப்புவாருங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா எதுவா இருந்தாலும் அங்க வந்து நம்ம அலோகேஷன் வாங்கி ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். பிற Congress முதலமைச்சர்களும் அதே மாதிரியான ஒரு பாணியை தான் பின்பற்றாங்க. சித்தராமையா நான் போக போறது இல்லைன்ட்டாரு. அதாவது முதல்வர் போறதுங்கிறது ஒரு சிம்பாலிக்கா இருக்கும். முதல்வர் போவதுக்கு பதிலாக முக்கிய அதிகாரிகள் போவார்கள் என்பது எனது பார்வை.
நீங்கள் சொல்வதை போல ஜூலை 31ஆம் தேதியோட ஆளுநர் ரவி அவர்களுடைய பதவிக்காலம் முடிகிறது. அதை நீட்டிப்பு செய்வதற்காக தான் இப்படி பேசுகிறார் என்பதை தெரியல. மேற்கு வங்க ஆளுநர் பத்தி சொன்னீங்க சார். மேற்கு வங்கத்துறை ஆளுநருமே வந்து இந்த பட்ஜெட்டை வரவேற்றிருக்கிறார். இன்னும் கூடுதலாக நாடு முழுவதுமே இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா bjp-யினர் தமிழ்நாடு மட்டுமல்லாது மேற்கு வங்கத்துல ஒரு அறிக்கையாவே வெளிவந்துருச்சு ஒரு எம்எல்ஏ கிட்ட, மேற்கு வங்க அரசுக்கு நீங்க பட்ஜெட்ல ஒரு ரூபா கூட ஒதுக்காதது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவே சொல்லக்கூடியதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் இடையேயான அந்த குற்றல் மோதல் என்பது அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஏற்கனவே நம்ம சென்ற நேர்காணல கூட அந்த ஆளுநர்களுடைய சலுகையை பத்தி நம்ம பேசியிருந்தோம் வீடியோல. சந்திரசூட் அவர்களுடைய வழக்கும் மேற்கு வங்கத்திலிருந்து தான் போச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில 2 எம்எல்ஏக்களுக்கு 500 ரூபாய் டெய்லி நீங்க எனக்கு அபராதம் கட்டணும்னு சொல்லி ஆளுநர் அவர்கள் கேட்டிருக்கிறாரு. முதலமைச்சர் அதுக்கு பதிலடியா என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு டிஃபன் காசு வேணும்னா என்கிட்ட கேட்டு வாங்க, நான் அரேஞ்ச் பண்றேன் அப்படின்னு இருக்கிறாரு. என்ன நடக்குது சார் மேற்கு வங்கம்?
டீ செலவுக்கு ஆளுநருக்கு பணம் தரேன்னு முதலமைச்சர் சொல்ற மாதிரியான ஒரு நிலைமை. அதாவது புதிய எம்எல்ஏக்கள் 2 பேர், அந்த எம்எல்ஏக்களுக்கு பதவி பிரமாணம். பதவி பிரமாணம் வந்து சபாநாயகர் செஞ்சு வைக்கலாம். இப்போ உதாரணமா இப்போ விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் எம்எல்ஏ வெற்றி பெற்றாரு, யாரு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாங்க?
சபாநாயகர் தானே? எத்தனை சபாநாயகர்கள் எத்தனை எம்எல்ஏக்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காங்க? சேடப்பட்டி முத்தையா காலத்துல இருந்து என்னால் லிஸ்ட் தர முடியும். ஆளுநர் செய்து வைக்க வேண்டும் என்றோ ஆளுநர் இன்னாற்றதான் பதவி பிரமாணம் நீங்க வாங்கணும்னோ அப்படியான கட்டாயம்லாம் எதுவுமே கிடையாது. ஆளுநர் மாளிகைக்கு நாங்க போக மாட்டோம்னு இவங்க சொன்னாங்க இந்த ரெண்டு எம்எல்ஏக்களும். அது அவருக்கு கோபம். ஆனா ஆளுநர், மேற்கு வங்க ஆளுநர் மீதான பாலியல் புகார்கள் பெரிய அளவுக்கு விஸ்வரூபம் எடுக்குது. இந்த குறிப்பிட்ட அந்த ராஜ்பவன் அதிகாரி மட்டும் இல்ல, ஏற்கனவே வந்து ஒரியால இருக்கிற ஒரு புகழ்பெற்ற நடன கலைஞர் அவர் புகார் கொடுத்தா அதுவும் நிலுவையில் இருக்கு, விசாரணையில இருக்கு, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக்காவே சுப்ரீம் கோர்ட்ல அந்த வழக்கு இன்னும் மேற்கொண்டு அடுத்து மேலதிக விசாரணைக்கு வரப்போகுது. என்னன்னா ஆளுநர், நம்ம போன வீடியோல பேசுனது ஆளுநர்களோட சிறப்பு அதிகாரம், அவங்களுக்கு என்ன இம்யூனிட்டி இருக்கு, இதெல்லாம் வரப்போகுது. அப்போ மேற்கு வங்க ஆளுநர் அவர் ஒன்று அவரை மாற்றுவார்கள், இல்லைன்னா அவர் தன் பதவியை விட்டு அவர் ராஜினாமா செய்வாருங்கிறதா எனது எதிர்பார்ப்பு. ஏன்னா supreme court நெருக்கடி கொடுத்துச்சு அப்படின்னா அது பெரிய கேவலமா மாறிடும். அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அல்லது வந்து ஒரு குட்வில் கிரியேட் பண்ணுவதற்காகத்தான் இந்த பட்ஜெட்லாம் பாராட்டிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன புரியலன்னாங்க, பிராக்டிகலி வந்து modi வெர்சஸ் அதர்ஸ் என்கிற நிலைமையில தான் bjp அரசியல் இருக்கு. கேதார்நாத் உங்களுக்கு தெரியும். கேதார்நாத் வந்து ஒரு புகழ்பெற்ற இந்து புனித ஸ்தலம். எல்லா மதத்துக்கும் புனித ஸ்தலங்கள் இருக்கிற மாதிரி இந்துக்களுக்கு வந்து கேதார்நாத், ரிஷிகேஷ் இதெல்லாம் புனித ஸ்தலங்கள். இந்த கேதார்நாத்ல ஒரு பெரிய கோவில் இருக்கு. அது வந்து ஜோதிர்லிங்கங்கள்ல ஒன்று. அதுக்கு பயணம் போவதுங்கிறது பிற மதங்கள்ல இருக்கிற புனித பயணம் மாதிரி, அது குறிப்பா வட இந்தியாவில வந்து அது ஒரு பெரிய லட்சியம். அங்க வந்து ஒரு வகையான ஒரு தீர்த்த மாதிரியான ஒண்ணு கொடுப்பாங்க, சரணாமிர்தம்னு பேர் அதுக்கு. அதை வாங்குவது என்பது ஒரு பெரிய புண்ணியம், இப்படியான ஒரு எண்ணம். கேதார்நாத் யாத்திரை ரொம்ப கடினமான யாத்திரை, மலைப்பகுதி யாத்திரை. அதுக்கு வந்து தனியான ஒரு தலைமை, ஒரு சங்கராச்சாரியார் மாதிரியான ஒருவர் இருக்கிறார். அவர் ஏற்கனவே என்னன்னா கேதார்நாத் கோயில்ல இருந்து 250 கிலோ தங்கம் வந்து காணாம போயிடுச்சு, கொள்ளையடிக்கப்பட்டு விட்டதுங்கிற ஒரு பெரிய புகாரை கிளப்பி அது பல வகைகள்ல அது வந்து உத்தரகாண்ட் மாநிலத்துல பெரிய பிரச்சனையாக இருக்கு. அதுக்கு பிறகு மகாராஷ்டிரால அவர் வந்து உத்தவ் தாக்கரேயை பார்த்துட்டு துரோகம் செய்வது வந்து அது ஒரு எந்த மதத்தினருக்கும் சரியில்லை, துரோகத்துக்கு வந்து அந்த மதத்தின் கடவுள் வந்து அவர்களை தண்டிப்பாரு, இந்துவா இருக்கிறவங்க துரோகம் செய்ய மாட்டாங்க, உத்தவ் தாக்கரேக்கு இழைக்கப்பட்ட துரோகம் எனக்கு வந்து கண்ணீரை வரவழைத்தது, அந்த துரோகத்திற்கான விலையை வந்து கொடுக்க வேண்டும். அதாவது bjpயை மிக கடுமையாக தாக்கி வந்து அவர் ஒரு பேட்டி கொடுத்துட்டாரு. இப்படியான ஒரு சூழல் இருக்கும்போது கேதார்நாத் கோவில் மாதிரியே டெல்லியில வந்து ஒரு கோயில் கட்ட போறோம். அது கேதார்நாத் கோயில் என்ன அமைப்போ அதே மாதிரி, அதாவது இப்போ ஒரு இஸ்லாமியர்களுக்கு மெக்கா மாதிரியான ஒரு புனித ஸ்தலம்னா அங்க இருக்கிற மாதிரியே ஒரு அமைப்பை உருவாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது பெரிய எதிர்ப்பை கிரியேட் பண்ணும் இல்லையா? அது எந்த மதமா இருந்தாலும் சரிதான். ஏன்னா அந்த மதங்கள்ல இருக்கிற அந்த புனித ஸ்தலங்கள் அதுதான் வந்து அதுதான் வழிபாட்டு இடம்.
இவங்க இப்படி சொன்னதுக்கு உத்தரகாண்ட் முதல்வர் அவர் அடிக்கல் நாட்டு விழாவுக்கு ஒத்துக்கிட்டு அங்க போயிட்டார் டெல்லிக்கு. அது போக நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அந்த தீர்த்தம் கொடுக்கறதும் இங்கேயே செய்வோம், இந்த டெல்லி கேதார்நாத்லயே நாங்க செய்வோம். என்ன காரணம்னா சீனியர் சிட்டிசன்ஸ் வயசானவங்களுக்கெல்லாம் கேதார்நாத் போக முடியல, அதனால அவங்களுக்கு ஒரு சுலப ஏற்பாடாக. அப்போ சுலப வழிபாடெல்லாம் நீங்க பண்ண முடியாதுல்ல ஒரு மதத்துல. அது வந்து கேதார்நாத்ல இருக்கிற சங்கராச்சாரியர்களுக்கு அவரை வணங்குபவர்களுக்கெல்லாம் பெரிய பேரிடியாக அமைஞ்சு அந்த பிரச்சனை கடுமையா ஓடிட்டு இருக்கு. இந்த பட்ஜெட்டை ஒட்டின கான்ட்ரவர்சியில அது கொஞ்சம் அமுங்கி இருக்குங்க. இதெல்லாம் ஒரு 4 நாளா ஓடிட்டு இருக்கு. மேற்கு வங்க ஆளுநருக்கு இந்த அண்டர் கரண்ட் எதுவுமே தெரியல. அதாவது இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய நிலைமையில bjp அரசாங்கம் இல்லை. என்ன காரணம்னா அவங்க ஏற்கனவே யோகி வர்சஸ் modi அந்த காம்பினேஷன்ல மாட்டிருக்காங்க. மகாராஷ்டிரா தேர்தலில் ஜெயிச்சே ஆகணுங்கிற கம்பல்ஷன், மகாராஷ்டிராவுக்கு எந்த சிறப்பு திட்டமும் இல்லை. அதே மாதிரி வந்து ஜார்க்கண்ட் தேர்தலில் ஜெயிச்சே ஆகணுங்கிற கம்பல்ஷன், சிறப்பு திட்டம் இல்லை. ஹரியானால வந்து ஃபார் that matter அந்த நம்ம ஏற்கனவே பேசின யாத்திரையை ஒட்டிய பல சம்பவங்கள், கடைசியில் supreme court வந்து அந்த கான்வார் யாத்திரையோட யாத்ரீகர்களுக்கு அந்த உணவு பூஜை பொருட்கள் விற்கிற கடைகளுக்கு பேர் போட வேண்டாம், பேர் பலகை வந்து ஓனர் பேர்ல போட வேண்டாம்னு supreme court கொடுத்த உத்தரவு, இது எல்லாத்தையும் வந்து ஹரியானாவும் எடுத்துக்குது. ஏன்னா ஹரியானாவோட ஒரு பார்ட்லயே அந்த யாத்திரை கிராஸ் ஆகுது. அதாவது ஒரு 4-5 மாநிலங்களை உள்ளடக்கியது அது. அதனால ஹரியானால தேர்தல் வர்றதுனால உடனடியா வந்து ஆர்எல்டி அவரு ஜெயந்த் வந்து இது வரைக்கும் bjp அரசாங்கத்துல இருந்தாரு, சமீபத்துல தான் அதை விட்டு விலகினார். கூட்டணி அரசுல அங்கம் வகித்தவர், துணை முதல்வர். அவர் வந்து மிக கடுமையாக கண்டித்து அறிக்கை விட்டிருக்கிறாரு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் சமாளிக்கக்கூடிய நிலைமையில உண்மையிலேயே modi அரசாங்கம் இல்லை, modi யே விழிபிதுங்கி தான் நிக்கிறாரு. அப்போ மேற்கு வங்க ஆளுநரை எல்லாம் காப்பாற்றக்கூடிய நிலைமையில வந்து மத்திய தலைமை இல்லை.
ஆனா அவர் முர்மு அவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு சார். அதாவது நான் வந்து துணை சபாநாயகருக்கு தான் பதவியேற்பு பிரமாணம் பண்ண சொன்னேன், ஆனா அவங்க சபாநாயகர் உள்ள வந்து பண்றாரு, இந்த 2 எம்எல்ஏக்கள் பதவியேற்றது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி முர்மு கடிதம் அனுப்பியிருக்காரு.
அது ராங் அசம்ஷனுங்க. அதாவது இப்படித்தான் நீங்க பதவி ஏற்கணும்னு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களுக்கு கட்டளை பிறப்பிப்பதற்கு மாநில ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை. அதுதான் மம்தா சொல்லியிருக்காங்க, assembly is elected, you are செலக்டட்னு சொல்லியிருக்காங்க. அதான் உண்மை. அப்போ நீங்க பொதுவாக வந்து 2 எம்எல்ஏக்களும் ராஜ்பவனுக்கு போய் பதவி பிரமாணம் எடுத்துக்க மாட்டோம்னு முதல்ல சொன்னதை அந்த இடத்துல தான் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு அவங்க யார்கிட்ட பதவி பிரமாணம் எடுத்துக்கிடணும்னு சொல்ல வேண்டிய உரிமை யாருக்கு இருக்குன்னா அவையோட சபாநாயகருக்கு தான் இருக்கு. துணை சபாநாயகர்கிட்ட தான் பதவி பிரமாணம் எடுத்துக்கணும்னு சொல்றதே முட்டாள்தனம். ஏன்னா அவை கூடுது 10 நாள் செஷனு. அப்ப கூடும்போது அந்த தேர்தலில் ஜெயிச்சவங்க நிச்சயம் அவங்க வந்து அந்த அவையில பதவி பிரமாணம் எடுத்துக்கிடணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. அவங்க தேர்தலை ஜெயிச்சு நிறைய நாள் ஆயிடுச்சு.
அப்போ முதல்ல பதவி பிரமாணம் சுமூகமா நடத்துறதுக்கு ஆளுநர் ஒத்துழைச்சிருந்தாருன்னா அது வேற விஷயம். அது பிறகு அவர் வந்து அதை டிக்டேட் பண்ண முடியாது. நீங்க இவர்கிட்ட தான் பதவி பிரமாணம் எடுத்துக்கணும்லாம் டிக்டேட் பண்ண முடியாது. இப்போ ஆளுநர்கள் அதிகார வரம்பை மீறி செயல்படுகிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டே. அது தமிழ்நாடு ஆளுநராக இருக்கலாம், இல்ல கேரளா ஆளுநராக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனா ஆரிஃப் முகமது கான தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போறாங்கன்னு ஒரு வதந்தி டெல்லியில அடிபடுது. அவர் இன்னும் கேரள அரசுக்கு அவர் கொடுத்த ட்ரபிள் உலக மகா ட்ரபிள், அதை ஒட்டின வழக்குகள் பூரா சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு. supreme court சலிச்சுக்குது, என்னங்க நீங்க உங்களுக்குள்ள பேசி தீர்க்க வேண்டியது எல்லாத்தையும் நீங்க எங்களுக்கு கொண்டு வந்தா என்ன அர்த்தம்னு பேசியாச்சு. முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சரும் ஆளுநரும் சந்திச்சு பேசியாச்சு. ஆனாலும் இந்த அவருங்க இந்த எதிர்போக்க அவங்க கைவிடலை. அது என்ன காரணம் அப்படின்னா, நம்மளை நியமிச்சவங்க யாரோ அவங்களுக்கு விசுவாசமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு பதவிக்கு நம்ம வந்துட்டோம்னா பதவிக்கு தான் விசுவாசமா இருக்கணும். அந்த பதவிக்கு ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு மாண்பு இருக்கும், அதுக்கு தான் விசுவாசமா இருக்கணும். அப்போ பிரதமர் சிபாரிசுல தான் ஒரு ஆளுநர் வராரு. ஜனாதிபதி என்னதான் நியமனம் செஞ்சாலும் பிரதமர் சிபாரிசு வேணும். ஆனா ஆளுநர்கள் வந்து சிறந்த ஆளுநர்களாக இருக்கும்போது மாநில அரசோடு கருத்து மோதல் இருந்தாலும் மாநில ஆளுநர் பதவிக்குரிய கண்ணியத்தோட நடந்துக்கிடுவாங்க. பட் நம்ம ஆளுநர் ரவிக்கிட்டையும் அது இல்லை, மேற்கு வங்க ஆளுநர்கிட்ட இல்லை, கேரளா ஆளுநர்கிட்ட இல்லை, இப்படி பலரையும் பார்க்கிறோம். ஆனா தமிழ்நாட்டுல இருந்து போன ரெண்டு ஆளுநர்கள் இந்த மாதிரியான எந்த சிக்கல்லையுமே சிக்கலை கவனிச்சு பாருங்க. ஒண்ணு இலகணேசன், அவர் bjpயோட சீனியர் லீடர். இன்னொன்னு வந்து ராதாகிருஷ்ணன், அவரும் bjpயோட சீனியர் லீடர். ஆனா ரெண்டு பேரும் அந்த மாநிலங்கள்ல வந்து இப்படியான ஒரு தேவையற்ற கான்ட்ரவர்சியில போய் சிக்கிறதே இல்லை. அப்ப இது எதுல இருந்து என்ன தெரிய வருது? ஆளுநர்களே வந்து அவங்க எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி இல்ல தேர்தலில் நிக்க போறவங்க மாதிரி தங்களை தாங்களே பாவிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய தலைவர் நம்ம அப்படின்னு ரவி நினைக்கிறாரு. தமிழ்நாட்டுல ஒரு சாதாரண பஞ்சாயத்து யூனியன்ல கூட அவரால் ஜெயிக்க முடியாது. அது எப்படி ஜெயிக்க முடியும் ஒரு ஆளுநரால? அந்த நிதர்சனத்துக்கு இவங்க வர மறுக்கிறாங்க. இதுதான் இதோட சிக்கல். மத்திய அரசு இதை வந்து கண்டிக்கணும். அன்பார்ச்சுனேட்லி அவங்க கண்டிக்கிறது இல்லை. எதிர்கட்சி ஆளுற மாநிலங்கன்னா ஆளுநர் ட்ரபிள் கொடுக்கட்டும்னு நினைக்கிறாங்க. இந்த போக்கு Congress ஆட்சி காலத்துல இருந்தது, bjp ஆட்சி காலத்துல ரொம்ப அதிகமா இருக்கு.
சார், இன்னைக்கு பட்ஜெட்டுக்கு எதிராக எல்லா மாநில எம்பிக்களுமே பார்லிமெண்ட்ல போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே கேட்பது என்னன்னா, எந்த தைரியத்தின் அடிப்படையில் இப்படியான பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாங்க? ஏன்னா எல்லோருக்கும் புருவத்தை உயர்த்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, வரக்கூடிய 3 மாநில தேர்தல்கள், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், ஜார்க்கண்டா இருக்கட்டும், ஹரியானா, இந்த 3 மாநிலத்துக்குமே எதுவுமே பண்ணல. உத்தவ் தாக்கரே இது மகாராஷ்டிராவுக்கு எதிரான ஒரு பட்ஜெட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அது பட்னாவிஸ் வந்து அதற்கு இல்ல மகாராஷ்டிராவுக்கு வந்திருக்கின்றாரு. இன்னொரு பக்கம் குஜராத்துடைய முதலமைச்சரும் இது எல்லாருக்கும் இன்க்ளூசிவான பட்ஜெட் அப்படின்றாரு. இந்த 3 மாநிலத்துக்கும் பட்ஜெட்ல ஒதுக்காம எப்படி தேர்தலை பாஜக சந்திக்க போயிருது? அப்ப 3 மாநிலத்தை விட எனக்கு என் பதவிதான் முக்கியம் என்று modi நினைக்கிறாரா அப்படின்ற கேள்வி வருது சார்.
பட்ஜெட் வந்து பேலன்ஸ்டா இல்லைங்கிறது நேற்றுக்கே தெரிஞ்சுது. என்னன்னா உடனடியாக ஸ்டாக் மார்க்கெட் விழுந்துச்சு. அதுக்கு பிறகு ஈவினிங் அது கரெக்ஷன் பண்ணாலும் பட் அந்த பட்ஜெட் அறிவிக்கும் போது ஸ்டாக் மார்க்கெட்டோட ரியாக்ஷனை எல்லாரும் பார்ப்பாங்க, ஷேர் ஏன் விழுது அப்படின்னு.
படுபயங்கரமா அதல பாதாளத்துக்கு போச்சு. ஸோ நாடு முழுவதுமே பட்ஜெட் பேர்ல திருப்தி இல்லைங்கிறது நல்லா தெரியுது. ஒரிசா முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் கூட அதை குறிப்பிட்டிருந்தாரு. பெரிய அளவுக்கு மழை வெள்ளத்தால பாதிக்கப்படுற மாநிலங்கள்ல ஒரிசாவும் ஒண்ணு, எங்களுக்கு எதுவுமே செய்யல. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இப்போ இங்க நம்ம வங்கக்கடல்ல அந்த காலகட்டத்துல புயல் உருவாச்சுன்னா மோஸ்ட்லி வந்து அது லேண்ட் ஆகிற இடம் ஒரிசாவா தான் இருக்கும். அப்போ ஒரிசா வந்து எப்போதுமே flood prone area, Kerala flood prone area, நமக்கே அது எல்லாமே கண்கூட பார்க்குற விஷயங்கள் தான். அப்போ பேரிடர் மேலாண்மை நிதியில வெள்ளத்தடுப்புக்கு நீங்க திட்டங்கள் கொண்டு வரும்போது நிச்சயமாக இந்த மாநிலங்களையும் கலந்து ஆலோசிச்சிருக்கணும். ஒன்றும் செய்யல. ஆந்திராவுக்குமே அந்த 15,000 கோடி ரூபாயில ஒரு பெரிய இக்கன்னா இருக்கிறதா தாங்க நான் நினைக்கிறேன். 15,000 crores அப்படி ஒன்றும் அலோகேஷன் ஆகல. அது ஃபுல்லா படிச்சு பார்த்தோம் அப்படின்னா மல்டிலேட்டரல் பாடிஸ் மூலமாக 15,000 crores வரைக்கும் பணம் பெற்று தருவதற்கான அரேஞ்ச்மெண்ட் தான் இருக்கு. மத்திய அரசாங்கம் தன்னோட நிதி தொகுப்புல இருந்து 15,000 கோடி ரூபாய் அலோகேட் பண்ணல. மல்டிலேட்டரல் பாடி எதுன்னா சர்வதேச அமைப்புகள். அது world war II concept. World war 2க்கு பிறகு அந்த மாதிரியான அமைப்புகள் வந்துச்சு. ஒரு ஆக சிறந்த உதாரணமா சொல்லணும்னா IMF. அது ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் உண்டுங்க. modi கேட்டாருங்கிறதுக்காக அங்க யாரும் தூக்கியெல்லாம் கொடுக்க போறதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து எல்லாத்தையுமே ஆராய்வாங்க. இங்க ஒன்றும் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாசம் எண்டில் தான் நீங்க அதுக்கான தரவுகளை எல்லாம் சேகரிச்சு அப்ளிகேஷனே போட முடியும். ஸ்டேட்டு தான் பண்ணணும். மத்திய அரசாங்கம் அதுக்கான ஏற்பாடு தான் பண்ணி கொடுக்கும். அப்பவும் அவங்க வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி எப்போ வந்து அந்த பணம் அவங்களுக்கு கிடைக்க போகுது, பணத்துக்கான கேரண்டி வேணா மத்திய அரசாங்கம் கொடுக்கலாம். அவங்களுக்கும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் புயல் வெள்ள சீசனு, வேற எந்த வேலையும் பார்க்க முடியாது. அப்ப ஜனவரி, பிப்ரவரி 2 மாசம், ஆகஸ்ட், செப்டம்பர், ஆகஸ்ட் முடிஞ்சிருங்க, செப்டம்பர். அப்ப செப்டம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 4 மாசத்துக்குள்ள என்ன பெரிய நடவடிக்கை எடுத்துட முடியும்? அமராவதி எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிரும்? மத்திய அரசாங்கம் உடனடியா ஒரு 2000 கோடி ரூபாய் கொடுத்து இந்த பணிகள் எல்லாம் முடிங்கன்னா அது வேற விஷயம். அப்படியே அவங்க சொல்லல. அதுல 15,000 crores 15,000 கோடி 15,000 கோடி சொல்றாங்க தவிர நாயுடு கொடுக்கவே இல்லை.
எதுவுமே நிதியும் நேரடியா கொடுக்கவே இல்லை சார். ஆனா நீங்க சொல்வதை போல, ஆனா நாயுடு அவர்களும் நிதிஷ் அவர்களும் வரவேற்கிறாங்களே எங்க பட்ஜெட் நாங்க கேட்டதை கொடுத்தீங்கன்னா.
அதான் கீழே விழுந்தாலும்
கேசி தியாகி என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு சிறப்பு ஒதுக்கீடு கேட்டோம் நாங்க தரல, ஆனா இப்போ எங்களுக்கு கூடுதலான பட்ஜெட்ல ஒதுக்கிறது எங்களுக்கு காயத்துக்கு போட்ட மருந்து மாதிரி இருக்கு அப்படின்னு இருக்காரு.
என்ன மருந்து போட்டிருக்காங்கன்னு எனக்கு உண்மையிலே புரியல. கீழே விழுந்தாலும் தாடியில மண் ஓட்டலன்னு சொல்ற கதை மாதிரி தான் இருக்கு நாயுடுவை பொறுத்த வரைக்கும். இப்ப 15,000 கோடி ரூபாய் இந்த வருஷத்துக்கான பட்ஜெட் உடனடியா 2,000 கோடி ரூபாய் விடுவிக்கப்படுகிறது, இது வேற விஷயங்க. 15,000 கோடி ரூபாய் கொஞ்சம் கொஞ்சமா விடுவிப்போம், அது வேற விஷயம். 15,000 கோடி ரூபாய் ஒரு வங்கியில இருந்து கடனா வாங்கி தருவோம்னு சொன்னா அது எப்படி நிதி ஒதுக்கீடா மாறும்? இந்த இடத்துல வங்கிங்கிறத நான் ஒரு எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த வார்த்தை பிரயோகம் பண்றேன். மல்டி லேட்டரல் பாடின்னு போட்டிருக்காங்க, MLB. Multilateral பேங்குக்கும் அதுதாங்க, MLB தான்.
அப்போ என்ன எந்த வகையில ஆந்திராவுக்கு உடனடியான பெனிஃபிட் கிடைச்சதுன்னு கூட உண்மையில எனக்கு புரியல, இது வரைக்கும் புரியல. இன்னைக்கு ஹிந்துல மட்டும் ஒரு ஆர்டிகல்ல அதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, மல்டிலேட்டரல் பாடின்னு தான் போட்டிருக்கு, நேரடியான ஃபண்டிங் பத்தி எதுவுமே சொல்லலை. அப்புறம் ஒரு சில திட்டங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது எல்லாமே உடனடியாலாம் வரப்போறது இல்லைங்க. அது மீண்டும் வந்து அதுக்கான தரவுகள், போலாவரம் இரிகேஷன் ப்ராஜெக்ட்னா ஒரு கொள்கை அளவுல ஏத்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அப்போ இதுல வந்து பீகாருக்கும் ஆந்திராவுக்குமே உடனடியான பெனிஃபிட் இருக்கிற மாதிரி எனக்கு புரியல. ஆனா மத்திய அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னா, மத்திய அரசாங்கத்தோட திட்டம்னு ஒண்ணு இருக்கணும்னு நினைக்குது. அது பெரிய முட்டாள்தனங்க. மாநிலங்கள் என்ன முன்னேறினா தான் மத்திய அரசாங்கம் முன்னேறும், அதான் உண்மை. ஃபெடரல் கண்ட்ரி, மத்திய அரசாங்கத்தோட திட்டம் அது modi யோட திட்டம், modi யோட வீடு ரோடு, modi யோட ரோடு, modi கொடுக்குற விவசாயிகள் பணம், அது எதுக்கு அந்த பம்மாத்து? modi பணம் 6000 ரூபா, modi வீடு அலோகேஷன், அது பெரிய பம்மாத்து வேலை இல்லைங்க. எப்படினாலும் கடைசியில மாநில அரசு தானே அதுக்கு பங்கு கொடுக்கணும். அப்ப மத்திய அரசாங்கம் தன்னோட வரவு செலவு திட்டம், தன்னோட பங்களிப்பு, தனக்கு ஓட்டு, இப்படி வந்து நினைக்கிற ஒரு காலகட்டம் ஆகிப்போச்சு 10 வருஷமா. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல அப்படியான காலகட்டம் கிடையாதுங்க. ஒண்ணுமே இல்லைங்க. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் போன முறை எவ்வளவு செலவாயிருக்குன்னு நம்மகிட்ட பட்ஜெட் இருக்கு, எவ்வளவு செலவு ஆக்சுவல் எக்ஸ்பென்ஸ். அப்ப இந்த முறை 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நம்ம வந்து மேலும் விஸ்தரிக்கிறோம், இல்ல வலுப்படுத்துகிறோம், செறிவுபடுத்துகிறோம்னா போன முறை செலவானதை விட இந்த முறை அதிகமா நம்ம நிதி ஒதுக்கீடு பண்ணிருக்கணும்ல, இல்ல அந்த செலவையாவது ஈக்குவலைஸ் பண்ணி நிதி ஒதுக்கீடு பண்ணிருக்கணும்ல. 15,000 கோடி ரூபா செலவாயிருக்கு, 1 லட்சம் கோடி ரூபா செலவாயிருக்கு, 1 லட்சம் கோடி ரூபா இந்த ஆண்டும் ஒதுக்குகிறோம். இல்ல 1 லட்சம் கோடி செலவாயிருக்கு, இன்னமும் ஸ்கீமை விஸ்தரிக்க போறோம், 1,10,000 கோடி ரூபா ஒதுக்குறோம், அப்படித்தானே இருக்கணும். ஆனா 90,000 கோடி ஒதுக்குறோங்கிற அளவுக்கு டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி வந்து குறைந்தபட்ச வேலை வாய்ப்பு உறுதி செய்யும்னு எனக்கு உண்மையிலே புரியல. இப்பவுமே 100 நாள் வேலை வாய்ப்புல பணம் வரலாங்கிறதான் குறைபாடு. நீங்க எந்த ஊர்ல வேணாலும் போய் கேட்டு பாருங்க. ஆக மொத்தத்துல பட்ஜெட்டே பம்மா தான் இருக்கு. அதுதான் இதோட சிக்கல். அப்ப என்ன சுப்பிரமணிய சாமி அதான் சொல்லியிருக்காரு, பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல தயாரிச்சு nirmala sitharaman கையெழுத்து போட்ட பட்ஜெட்னு. ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாட்டை காப்பாற்றுற பட்ஜெட் இல்ல, நாக்காளியை காப்பாற்றுற பட்ஜெட்னு சொல்லியிருக்காரு. அதுதான் பொருத்தம்னு நான் நினைக்கிறேன்.
ஆளுநர்களுடைய அத்துமீறிய செயல்கள் பற்றியும் பட்ஜெட் பற்றியும் மிக தெளிவாக நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக் கூறினீங்க. நிகழ்ச்சி கலந்துண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.